சேனலில் பூந்தி லட்டு செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஒரு கால் கிலோ கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது. தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. தோசை மாவு பார்த்து கரைச்சிக்கோங்க. ரொம்ப கரைச்சிங்கன்னா தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. கரெக்டாக கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு இன்னும் கொஞ்சம் நேரம் காயணும். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த பதம். பாருங்கள், தோசை மாவு பதம் இருக்கு. அவ்வளோதான். அரை வேக்காடு தாங்க விடணும். ரொம்ப வேக விட்டிங்கன்னா மொறு மொறுன்னு ஆகிடும். இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை பாவு தாங்க. ஒன்றரை டம்ளர் போட்டுக்கோங்க. தண்ணி மூழ்கிற அளவுக்கு, ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இதில் வந்து பாதி பூந்தி அப்படியே மூசு மூசாக வச்சுக்கோங்க. பாதி பாருங்கள், மிக்சியில் அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி அப்படியே பல்ஸ் மூடில் போட்டிங்கன்னா டக்குன்னு கொட்டிடலாம். ரெண்டும் உங்களுக்கு பிடிக்க நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. நல்லா குண்டு குண்டாக பாருங்கள், அழகாக வந்துருக்கு பாருங்கள். ஒன்று ரெண்டு வாலாட்டம் இருந்தால் கூட இதில் எடுத்து போட்டு அரைச்சிக்கலாம். நெய்யில் வந்து முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாங்க. இதில் அப்படியே கொட்டிடலாம். பாருங்கள், பூ போல் அப்படியே ரொம்பவும் ஓட்டி போடாதீங்க. இது ரெண்டையும் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிங்கன்னா பிடிக்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப எல்லா பூந்தியும் போடக்கூடாது, பாதி போட்டுக்கணும், பாதி இது மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு பிடிக்க நல்லாயிருக்கும். பாவு பதம் வந்து பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணுங்க. ப உருட்டுற பதம் வந்தால் எடுத்துடலாம். பாருங்கள், பாவை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிங்க. போதும். இப்போ பாருங்கள், கால் கிலோ மாவுக்கு இருபது லட்டு வந்திருக்குங்க. இதுக்கு வந்து உருட்டுற மாதிரி பதம் வந்தால் போதும். கொஞ்சம் போதும் சர்க்கரை பா உருட்டுற பதம் வந்தால் நீங்கள் எடுத்துடலாம். இதே போல் பூந்தி லட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.